ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை அறிமுகப்படுத்திய வேலூர். தனக்கு பல்வேறு எதிர்ப்புகளையும் மீறி பராசக்தி திரைப்படத்தில் முதல் வாய்ப்பு கொடுத்த வேலூர் நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் வீட்டிற்கு வருடந்தோறும் பொங்கல் அன்று சீர் கொண்டு வந்து கொடுக்கும் வழக்கத்தை அவர் இறந்த பிறகும் தொடர்ந்தார் நடிகர் திலகம். அப்படி ஒரு நாளில் வேலூரில் உள்ள பெருமாள் ஐயா வீட்டில் உணவருந்தும் அரிய புகைப்படம் ஒன்று. திரைத்துறைக்கு வருவதற்கு முன்னால் வேலூர் முள்ளிப்பாளையத்தில் இருந்த நாடக கம்பெனியில் கணேசன் பணிபுரிந்துள்ளார். நாடகத்தில் வீர சிவாஜியாக நடித்ததனால் நேஷனல் பிக்சர் பெருமாள் அவர்கள் சிவாஜி கணேசன் என்று முதல் படத்தில் பெயர் வைத்தார். வேலூர் நேஷனல் பிக்சர்ஸ் பல படங்களை தயாரித்துள்ளது. அதில் சரித்திரம் படைத்த திரைப்படங்கள் பராசக்தி மற்றும் இரத்த கண்ணீர். வேலூரின் ஒரு அடையாளமாக இருந்த நேஷனல் திரையரங்கம் தற்போது இல்லை. அந்த இடத்தில் பென்ஸ் பார்க்க நட்சத்திர ஹோட்டல் உள்ளது. தென்னிந்தியாவில் முதல் ஸ்டுடியோவை உருவாக்கியவரும் வேலூர் நடராஜ். தமிழ் திரைப்படத்தின் தந்தை வேலூர் நடராஜ். தமிழ் திரைப்படத்தின் வரலாறு வேலூரின் பங்களிப்பு இல்லாமல் மறைக்க முடியாது.